ஹலோ, பூஞ்சோலை ஆசிரமங்களா?
ஆமாங்க.
மேடம், நம்ம ஆசிரமத்துல எவ்வளவு அனாதை குழந்தைகள் இருக்காங்க?
மொத்தம் எங்களுடைய சார்பா 3000 குழந்தைகள் இருக்காங்க. அவங்க எல்லாம் அனாதை குழந்தைகள் கிடையாதுங்க மேம், என்னோட பிள்ளைகள். அவங்களுக்காகத்தான் என்னுடைய வாழ்க்கையவே தியாகம் பண்ணியிருக்கேன்.
சரிங்க மேடம், அந்த குழந்தைகளுக்கு நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆன்லைன்ல ஹெல்ப் கேட்டு போட்டிருந்தீங்க, ஏதாவது தேவைப்படுதா மேம்?
கண்டிப்பா மேம். என் பிள்ளைகள்லாம் தினமும் கொசுக்கடியில தூங்குறாங்க. அதுவும் இல்லாம அவங்க யூஸ் பண்ற பெட்ஷீட் எல்லாம் ரொம்ப பழசாயிருச்சு. நாங்களும் நிறைய பேர்கிட்ட ஹெல்ப் கேட்டோம் மேம். ஹெல்ப் பண்றதுக்கு தான் யாருக்கும் மனசு இல்ல.
என்னால முடிஞ்ச எல்லா ஹெல்ப்பும் எல்லா குழந்தைகளுக்கும் நான் பண்றேன் மேம். என்ன வேணும்னு கொட்டேஷன் அனுப்புங்க, நான் வாங்கி தரேன். எவ்வளவு ஆகுன்னு கொட்டேஷன் அனுப்புங்க.
Thank you ma'am. இமிடியேட்டா நான் அனுப்பிச்சு விடுறேன்.
இந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஹெல்ப் பண்றதுதான் எனக்கு உண்மையான சந்தோஷம். இதுக்குதான் என்னோட சம்பளத்துல ஒரு பகுதியை சேமிச்சுட்டு வரேன்.
உங்களை மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இருக்கிற மனசு கூட இங்க இருக்கிறவங்களுக்கு இல்ல மேம். இன்னைக்கே உங்களுக்கு கொட்டேஷன் அனுப்பிச்சு விடுறேங்க மேம்.
ஓகே மேம், எவ்வளவு அமௌண்ட் வந்தாலும் சொல்லுங்க, நான் அனுப்பி விடுறேன். அந்த குழந்தைகள்லாம் நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு சந்தோஷம் மேம். ஓகே மேம், அனுப்பி விடுங்க.
மேடம், வர சொல்லியிருந்தீங்க.
ஃபாரின்ல இருக்கிற ஒருத்தர் நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் உதவி செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த லிஸ்ட்ல இருக்கிறதெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு தேவைப்படுது. எவ்வளவு வருதுன்னு சொல்லி கொட்டேஷன் வாங்கிட்டு வந்துரு.
Okay madam.
ஒரு கடைக்கு 3 கடையில கொட்டேஷன் வாங்கு. உதவி செய்யறவங்களுக்கு நம்ம நேர்மையா இருக்கணும்.
Okay madam. Sir, high quality கொசு வலை 4 கார் என்ன ரேட்டுங்க சார்? 220 ரூபா சார். 60க்கு 90 ஹை குவாலிட்டி பெட்ஷீட், அது என்ன ரேட்டுங்க சார்? சார், நல்ல தரமான பெட்ஷீட்னா கைத்தறி ரகம் 2க்கு 2 முறுக்கு நூறு தான். அது 450 ரூபா வருங்க சார். இதே சைஸ்ல கொசு வலையுமே பெட்ஷீட்டுமே ரொம்ப ரொம்ப லோ குவாலிட்டியில எவ்வளவு வருங்க சார்? சார், லோ குவாலிட்டி அப்படின்னால எதுவும் கிடையாது. இந்த டேமேஜ் ரொம்ப நாள் விற்காம இருக்குது பாருங்க, அதையெல்லாம் வேணா கம்மியான ரேட்டு கொடுப்போம். ஓகே, அது என்ன விலை வருங்க சார்? அது என்ன சார், கொசு வலை ஒரு 50 ரூபா, பெட்ஷீட் ஒரு 70 ரூபா, இந்த ரேஞ்சுக்குள்ளதான் வரும். ஆனா அதனால ஒரு பிரயோஜனம் இல்லை சார். அதை குழந்தை யூஸ் பண்ண முடியாது சார். கைத்தறி பெட்ஷீட் ஒரு 3000க்குமே ஹை குவாலிட்டி கொசு வலை ஒரு 1500க்குமே கொட்டேஷன் போட்டு எவ்வளவு வருதுன்னு சொல்லுங்க சார். Okay sir. Sir, மொத்தம் 16,80,000 ரூபா வருது. பிளஸ் ஜிஎஸ்டியோட சேர்த்துனீங்கன்னா 17,64,000 ரூபா வருதுங்க சார். ஓகே சார், இந்த பணம் உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துரு. நான் சொல்ற பேர்ல பில் போடுங்க. ஆனா நீங்க ஆசிரமத்துக்கு அனுப்புறது டேமேஜ் பீஸ் சொன்னீங்க பாத்தீங்களா, பெட்ஷீட் 3000, கொசுவல் 1500, அதை அனுப்பிடுங்க. அதுக்கு உண்டான பணம் 3 லட்ச ரூபாய் நீங்க எடுத்துக்கிட்டு மீதி பணத்தை நான் சொல்ற அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணி விட்டுருங்க. என்ன சார் இது? ஏதோ ஒரு மகராச அந்த அனாதை குழந்தைகளுக்கு செய்யணும்னு செய்யறாரு, அதை போய் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம இப்படி திருடுறீங்களே சார். என்ன சார் பண்றது? மனசாட்சி எல்லாம் கழட்டி வச்சுட்டுதா பல ஆசிரமங்கள்ல நாங்க வேலை செய்ய வேண்டியதா இருக்கு. தட்டி கேட்க மாட்டீங்களா? தட்டி கேட்டா நான் அந்த இடத்துல இருக்க மாட்டேன். எனக்கு பதிலா வேற ஒருத்தர் வந்துருவா. எங்க சூழ்நிலைக்காகத்தான் சார் மனசாட்சியெல்லாம் கழட்டி வச்சுட்டு இந்த தப்பை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பாருங்க சார், ஆசிரமத்தோட நிர்வாகி தான் கூப்பிடுறா. இந்த காலு என் மேல நம்பிக்கை இல்லாதா, நீங்களே கேளுங்க. சொல்லுங்க மேடம்.
என்னப்பா, கொட்டேஷன் வாங்குனியா?
மேடம், 17,64,000 ரூபா வருது, ஜிஎஸ்டியோட சேர்த்தி.
ஒரு 2-3 லட்சத்துக்கு மட்டும் கடைக்காரனை அனுப்ப சொல்லிட்டு மீதி இருக்கிறத ஒரு 4 அக்கௌண்ட் நம்பர் குடுக்கற, அதுல பிரிச்சு போட சொல்லிரு. புரியுதா? இதுல நீ கீது ஏதாவது பிராடு வேலை பண்ண தொலைச்சு புடுவேன் தொலைச்சு. எனக்கு பின்னாடி எத்தனை அரசியல்வாதி இருக்கானுங்கன்னு தெரியுமில்ல உனக்கு?
இல்ல மேடம், நீங்களே கொடுத்தா கூட அந்த பாவப்பட்ட பணம் எனக்கு வேண்டாம்.
உன் தத்துவ கூந்தல் எல்லாம் ஓரமா ஒரு பக்கம் பொத்தி வச்சுக்கிட்டு நான் சொன்னது ஒழுங்கா செஞ்சுட்டு வா.
சார், ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். இன்னும் 2 லட்சம் நீங்க சேர்த்து எடுத்தாலும் பரவாயில்ல, அந்த குழந்தைகளுக்கு கொஞ்சம் நல்ல பீஸுகளை அனுப்பிச்சுடுங்க சார். உங்களுக்கு புண்ணியமா போகும். ஓகே சார், எனக்கும் மனச்சாட்சி இருக்கு. உதவி செய்யணுங்கிறது மனுஷத்தன்மை. ஆனா அந்த உதவி செய்ய விடாம தடுக்கிற இந்த மாதிரி மிருகங்கள் இருக்கிற நாட்டுல தான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
நமக்கு உதவி செய்யறவங்களுக்கு நேர்மையா இருக்கிற மாதிரி நம்ம காட்டிக்கணும்.
எவ்வளவு அமௌண்ட் வந்தாலும் சொல்லுங்க, நான் அனுப்பி விடுறேன். அந்த குழந்தைகள்லாம் நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு சந்தோஷம் மேம்.
உதவி செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்துவிட்டால் அதை நேரடியாக சென்று செய்துவிடுங்கள். இன்று பல உதவிகள் திசை மாறி தவறான கைகளுக்கு சென்று விடுகிறது. இந்த கதையில் வருவது போல்.